கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் எடுத்துள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நாம் பார்க்கலாம், எனக்கு பின்புறம் உள்ளது இந்த பகுதி திருநெல்வேலி மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் செல்லக்கூடிய பகுதி. இங்கிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட நெஞ்சளவிற்கு இந்த தண்ணியில் தான் நம்மால் செல்ல முடியும். ஆனால் இங்கிருந்து செல்ல முடியாது. படகுகள் மூலமாக மட்டுமே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு செல்ல முடியும். அங்கு இயக்கப்பட்டு வந்த அவசர கட்டுப்பாட்டு மையம் தற்பொழுது திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்திலும் பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலும் அரசு மருத்துவமனை அலுவலகம் என மூன்று இடங்களில் தற்காலிக அவசர கட்டுப்பாட்டு மையமானது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து மாற்றப்பட்டுள்ளது. இங்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பாதை முழுவதும் தாமிரபரணி ஆற்று நீரால் சூழ்ந்துள்ளது. இதோ பார்க்கலாம், இதுதான் தாமிரபரணி ஆற்றங்கரை. தாமிரபரணி ஆற்றங்கரையின் மிக அருகாமையில் தான் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமாக இருக்கின்றது. இந்த காரணத்தினால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முழுவதுமாக கிட்டத்தட்ட ஒன்பது பாதைகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு செல்வதற்கு உள்ளது. இந்த பாதைகள் முழுவதுமாகவே மழைநீர் சூழ்ந்துள்ளதன் காரணமாக இங்கு செல்ல முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. நாம் பார்த்துக் கொண்டிருப்பது திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலிருந்து நெல்லை சந்திப்பு டவுன் செல்லக்கூடிய பிரதான சாலை. தூத்துக்குடியிலிருந்து செங்கோட்டை கேரளா செல்ல வேண்டும் என்றால் இந்த பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த ஒரு பாலம் போக்குவரத்து இயங்குகிறது. பாலத்தை தொட்டபடி தாமிரபரணி ஆற்றில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கனஅடி நீரானது சென்று கொண்டிருக்கிறது. நம் நேரடி காட்சிகளாக பார்த்து வருகிறோம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் கணேசன் அவர்கள் இந்த காட்சிகளை காண்பித்து வருகிறார். இதே நிலைதான் இந்த தாமிரபரணி ஆற்று முழுவதுமாக இரண்டு லட்சம் கனஅடி நீர் செல்வதன் காரணமாக ஆற்றங்கரையோரம் உள்ள குடியிருப்புகள் முழுவதுமாகவே வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. அங்கு இருக்கக்கூடிய மக்களை மீட்கும் பணியில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக முதற்கட்டமாக பனிரெண்டு படகுகள் வந்துள்ளது. திருநெல்வேலியில் உள்ள தீயணைப்பு துறையினர், மீட்பு படையினர் தற்பொழுது மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவும் இரண்டு குழுக்கள் தற்பொழுது வந்துள்ளது. அவர்களை அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு மாவட்ட நிர்வாகம் அனுப்பியுள்ளது. அது மட்டுமின்றி மாவட்ட ஆட்சித்தலைவர், அது மட்டுமின்றி இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் தமிழக முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ள மூன்று ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வருகை தந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மீட்பு பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு மாநகருக்குள் வரக்கூடிய அனைத்து பாதைகளும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது வெள்ள நீரால். குறிப்பாக திருநெல்வேலிக்கு வர வேண்டும் என்றால் நான்கு வழிச்சாலை மட்டுமே பயன்படுத்த முடியும். ரயில் சேவை உட்பட அனைத்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி நான்கு வழிச்சாலை, மதுரையிலிருந்து வர வேண்டும் என்றால் நான்கு வழிச்சாலையாக வந்து வி எம் சத்திரம் இதிலிருந்து புதிய பல்நோக்கு அரசு மருத்துவமனை வழியாக மட்டுமே பாளையங்கோட்டைக்கு வர முடியும். ஆனால் பாளையங்கோட்டையிலிருந்து தென்காசி சாலைக்கோ அல்லது பாபநாசமோ அல்லது நாகர்கோவிலோ அல்லது சென்னை வழியாக எந்த விதமான ஒரு பகுதிக்கும் செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது முற்றிலும் தீவு போன்ற ஒரு சூழலானது நிலவி வருகிறது. ஒளிப்பதிவாளர் கணேசனுடன் M Sudalaikumar, news seven Tamil.